கலைத்துறையில் உயரிய சேவையாற்றியதற்காக நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு நன்றி தெரிவித்து அஜித் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குடியரசுத் தலைவர் அவர்கள் அறிவித்த மதிப்புமிக்க பத்ம விருதை பெறுவதில் நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த மதிப்புமிக்க கௌரவத்திற்காக மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்முடைய தேசத்திற்கு என்னுடைய பங்களிப்பு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த அங்கீகாரம் தனிப்பட்ட முறையில் எனக்கானது மட்டுமல்ல, இதை சாத்தியப்படுத்த பலருடைய உழைப்பும் இதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய மதிப்பிற்குரிய திரைத்துறையினர், திரைத்துறை முன்னோடிகள், என்னுடைய நண்பர்கள் உட்பட அனைவருக்குமே நன்றி. உங்களுடைய உத்வேகம், ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு ஆகியவை என்னுடைய பயணத்தில் உறுதுணையாக இருந்ததோடு எனக்கு விருப்பமாக இருந்த மற்ற விஷயங்களையும் கவனம் செலுத்த உதவுச்சு. பல ஆண்டுகளாக எனக்கு ஆதரவு கொடுத்த என்னுடைய மோட்டார் ரேசிங் நண்பர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ் பிஸ்டல், ரைஃபிள் ஷூட்டிங் நண்பர்களுக்கு நன்றி. மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப், இந்திய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், இந்திய தேசிய ரைஃபிள் சங்கம் மற்றும் சென்னை ரைஃபிள் கிளப் ஆகிய ஊக்கமளித்த நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய அளவற்ற அன்பும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த நாளைக்கான என்னுடைய மறைந்த தந்தை இப்போது என்னுடன் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவருடைய வழிகாட்டுதல் இருக்கு அப்படிங்கிறதுல அவர் பெருமையடைவார். என்னுடைய அம்மாவின் நிபந்தனையற்ற அன்புக்கும் நான் என்னவாக விரும்பினேனோ அதுவாக மாற உதவிய அவருடைய தியாகங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் என்னுடைய அனைத்து சந்தோஷங்கள்லையும் வெற்றிகள்லையும் துணையாக இருந்த என் மனைவியும் தோழியுமான ஷாலினி என்னுடைய பக்கபலம். என்னுடைய குழந்தைகள் அனோஷ்கா மற்றும் ஆத்விக் தான் என்னுடைய பெருமை, என்னுடைய வாழ்க்கையுடைய ஒளி. சிறப்பாக செயல்படுவது மற்றும் சரியாக வாழ்வது எப்படி என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க என்னை ஊக்குவிக்கிறீங்க. என்னுடைய ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் என அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவும் தான் என்னுடைய பக்கபலம். இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியது. இந்த கௌரவத்திற்கும் இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கும் அனைவருக்கும் நன்றி. நேர்மையுடனும் ஆர்வத்துடனும் தொடர்ந்து செயல்பட நான் உறுதி பூண்டிருக்கேன். உங்கள் அனைவரது பயணத்திற்கும் வாழ்த்துக்கள். நன்றியுடன் அஜித் குமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரையில குறிப்பிட்டிருக்காரு. ரசிகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் அனைவருமே அஜித்துக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறதுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.